அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to FM Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய ஸ்பெஷல் சிக்கன் குழம்பு செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யலாம் பார்ப்போமா? அடுப்பை ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கேன். ஒரு மூணு டீஸ்பூன் அளவு ஆயில் விட்டுருக்கேன். மூணு பட்டை, சின்னதாக ஏலக்காய் மூணு, மூணு கிராம்பு எடுத்திருக்கேன். ரெண்டு பிரியாணி இலை போட்டு வெங்காயம் கட் பண்ணி மூணு எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வதக்கணும். நம்ம வெங்காயம் மூணு மூணு வெங்காயம் எடுத்து கட் பண்ணதை இப்போ போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா தான் சிக்கன் குழம்போட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா வதங்க விடணும். அதன் பிறகு தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவு எடுத்து போடணும். இப்போ ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்குள்ள அளவு தான் இப்போ நான் போட்டிருக்கிறது. வெங்காயம் வதங்குறதுல தான் சிக்கன் குழம்போட டேஸ்ட்டு இருக்குது. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவு போடணும். அதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. கமெண்ட் போட்டு விட்டுடுங்க. அப்புறம் வதங்கிட்டு நம்ம வந்து இதோடு நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். இப்போ தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோம். நல்லா வதங்கிடுச்சு. அந்த பொன்னிறம் கலந்து கண்ணாடி பதம் போய் இந்த பொன்னிறமாக வதங்கின உடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எடுத்து போடணும். பிறகு தான் தக்காளி நம்ம ஒரு மூணு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் போடுறோம். போட்டு நல்லா வதக்கிட்டு சிக்கனை வந்து அதன் பிறகு சிக்கன் போடணும். இப்போ சிக்கனை எடுத்து நம்ம போடுறோம். சிக்கன், ஃபிஷ்ஷு, இறால் எது நண்டு எது நம்ம க கழுகுனாலும் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. எல்லாமே எடுத்து சிக்கனை நம்ம போட்டுட்டு ஒரு கிளறு கிளறுன்னு அதன் பிறகு தான் மசாலாவை நம்ம சேர்க்கணும். இதோட இந்த வெங்காயம், தக்காளி இதோடு நம்ம வந்து சிக்கனை போட்டு அந்த எண்ணெயிலே நம்ம நல்லா கிளறி விடணும். கிளறி விட்ட பிறகு பிறகு தான் நம்ம மசாலா கலவையை இவங்களோட சேர்க்க போகிறோம்.
இப்போ மூடியை திறந்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விடணும் சிக்கனை. தக்காளி வெங்காயம் எல்லாமே அந்த சிக்கனில் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பிறகு தான் நம்ம தேங்காவை தேங்காய் விழுதை வந்து இதோட சேர்க்க போகிறோம். இப்போ மூடி போட்டு மூடிடணும். ஒரு பத்து நிமிஷம் சென்று நம்ம தேங்காய் கலவையை சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வராங்க மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன். அடுத்தது வராங்க கரம் மசாலா ஒன்றரை டீஸ்பூன். அடுத்தது மல்லித்தூள் நாலு டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கனோட மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தேங்காய் விழுதை வந்து நம்ம கடைசியாக சேர்க்க போகிறோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு விசில் போடாமல் மூடி போட்டு நார்மலாக வைங்க. அதன் பிறகு நம்ம தேங்காய் கலவையை இதோட சேர்க்கணும். தேவையான அளவு உப்பு. இப்போ மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டு புதினா மல்லி போட போகிறோம் லாஸ்ட்டாக. தேங்காய் விழுதை வந்து சிக்கனோட சேர்த்து தேவையான அளவு வாட்ரு வந்து மிக்ஸ் பண்ணி அந்த ஜார்லேயே தேங்காய் அரைச்ச ஜார்லேயே நம்ம வாட்ரை வந்து சிக்கனுக்கு தேவையான வாட்ரை வந்து இதில் குக்கர்லேயே மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு புதினா மல்லி, புதினா கொஞ்சமாக எடுத்துக்கணும் சிக்கனுக்கு, மட்டனாக இருந்தால் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்து மல்லியும் புதினாவும் கொஞ்சமாக போட்டு மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ண வேண்டியதுதான். சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye.